ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த வராகி அம்மா என்னுடைய உருவத்தை தொட்ட இந்த நொடியிலிருந்து, என்னுடைய வார்த்தைகளை வாக்குகளாக பதிவுகளாக கேட்ட இந்த நொடியிலிருந்து உன் வாழ்க்கையில ராஜயோகம் ஆரம்பமாக போகுது. உனக்கான நல்ல நேரம் வந்துடுச்சு. இனி நல்ல நல்ல வாய்ப்புகள் உன் வாசல் கதவை தட்டும். நீயும் தைரியத்தோட சந்தோஷமாக இருக்கலாம். நீ வேண்டி கேட்ட எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்க போறேன். இத்தனை நாளா நீ வாழ்க்கையில சந்திச்ச மனிதர்கள்ல ஒரு சிலர் உன்னை ஏமாத்திருக்காங்க, ஒரு சிலர் உனக்கு சோதனைகளை கொடுத்துருக்காங்க, ஒரு சிலர் அவங்க தேவைக்கு உன்னை பயன்படுத்திக்கிட்டு உறவாக உறவு சொந்தம்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. சில பேர் நீ எப்படி இருக்கக்கூடாது, எப்படி இருந்தால் உன்னை ஏமாத்திடுவாங்கன்ற பாடத்தை உனக்கு கற்றுக் கொடுத்துருப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் உன்னை அவமானப்படுத்தியிருப்பாங்க. ஒரு சிலர் உன்னை மட்டம் தட்டி தாழ்வா பேசியிருப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் மட்டுமே உன்கிட்ட உண்மையான அன்போடும் பாசத்தோடும் நட்போடும் இருந்திருப்பாங்க. நான் சொல்றதை கேளு. இவங்க எல்லாருமே உன் வாழ்க்கையில நீ நல்லா வாழ்றதுக்கு ஒரு வகையில காரணமானவர்கள் தான். நீ இப்போது சிறந்த மனிதரா, பக்குவப்பட்ட பிள்ளையா, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு வாழ்றதுக்கு ஏதோ ஒரு வகையில இவங்க உனக்கு உதவியா இருந்தாங்கன்றது உண்மைதானே? நல்லவங்க எப்படி வாழணுங்கிறத உனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, கெட்டவங்க எப்படி வாழக்கூடாதுன்றத உனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. மொத்தத்துல எல்லா மனிதர்களும் ஏதோ ஒரு வகையில உனக்கு உதவிகரமாக உறுதுணையாக இருந்தாங்கன்றது உண்மைதானே? இதை மட்டும் நீ புரிஞ்சுக்கிட்டு புடிச்சுக்கிட்டீனா போதும். ஏன்னா உன் வாழ்க்கை காலம் முழுவதும் இப்படிதான் இருக்க போகுது. ஒவ்வொரு மனிதருக்கும் வாழ்க்கையின் கடைசி நிமிஷம் வரைக்கும் இந்த உலகம் ஏதாவது ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். அது எல்லாத்தையும் கற்றுக்க தயாராக இருக்கணும். எல்லாருமே நல்லவங்களாகவும் கெட்டவங்களாகவும் கலந்தவங்களாக தான் இருப்பாங்க. நீ தான் யாரை கூட வச்சுக்கணும், யாரை விட்டு விலகி நிற்கணும், யார் சொல்கிறத கேட்கணும், யார் சொல்கிறத கேட்கவே கூடாது, கவனத்தில் யோசிக்கவே கூடாதுன்றத தெளிவாக புரிஞ்சு நடந்துக்கணும். இந்த வராகி அம்மா நிச்சயமாக உன் கனவுகள் அனைத்தையும் பூர்த்தி செய்வேன். உன் எண்ணங்களை எல்லாம் நிறைவேற்றி உனக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும்படியும் நான் செய்வேன் என் செல்லமே. உன் சிக்கலான காலமெல்லாம் முடிஞ்சு போய் இப்போது நீ எதிர்பாராத சந்தோஷமான வாழ்க்கையை வாழப்போற. தயாராக இரு. இந்த வராகி அம்மாவை நீ நம்பும் பொழுது துன்பமாய் இருக்கும் உன் வாழ்க்கையை இன்பம் நிறைஞ்சதாக மாற்றி காட்டுவேன். நீ எப்படி வாழப்போற பார்க்கலாம் நினைக்கிறவங்களுக்கு மத்தியில இப்படிதான் வாழப்போறேன்னு உன்னை வாழ வைக்கப் போகிறேன் என் செல்லமே.
இத்தனை நாட்களாக எவ்வளவோ வேதனை, கஷ்டம், துயரங்கள்ல அனுபவிச்ச நீ இப்போது அதிலிருந்து மீண்டு வரப்போற. இனிமே உன் வாழ்க்கையில நடக்கிறத பார்த்து நீயே வியக்கத்தான் போகிறாய். தைரியமாக இருக்கணும் என் செல்லமே. பொறுமையாக நீ இருந்தினா நீ விரும்பினதையெல்லாம் இந்த வராகியம்மா நான் உன் கைகளில் கொடுப்பேன். உனக்கு நியாயமாக கிடைக்க வேண்டியவைகளை கூட அநியாயமாக பறிச்சுக்கிட்டு போனவங்களை நினச்சி நீ வருத்தப்படாத. உனக்கு உரியது, உனக்கு சொந்தமானது யார்கிட்ட இருந்தாலும் எப்படியாவது அதை மறுபடியும் உன்னை கொண்டு கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது இந்த வராகியம்மா என்னுடைய பொறுப்பு. உனக்காக நான் யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். நீ கேட்டதையெல்லாம் இப்போது தரலையே நினைக்காத. உன் தேவைகளை கொடுப்பதற்கு நான் ஒருபோதும் தயங்கினது கிடையாது. ஆனால் எதுக்கு யோசிக்கிறேனா, நீ கேட்டதையெல்லாம் உடனே கொடுத்துட்டேனா அது உனக்கு பல பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் உண்டு பண்ணிடும்னு தான் யோசிச்சு யோசிச்சு வரக்கூடிய காலத்தில், வருங்காலத்தில், எதிர்காலத்தில் எதுவுமே உனக்கு துன்பத்தையும் சிக்கலையும் பிரச்சனையையும் தராததாக பார்த்து பார்த்து சோதனை செஞ்சு உன் கைகளில் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் தருவதை ஆனந்தமாக நீ அனுபவிக்கணும் அல்லவா? நிச்சயமாக உனக்கான நல்லதை மட்டும்தான் இந்த வராகி அம்மா உன் கைகளில் கொடுப்பேன். கஷ்டமான காலகட்டம் வரும்போதெல்லாம் இந்த வராகி அம்மாவை நம்பி நீ பொறுமையோடு அதை சகிச்சுக்கிட்டீனா போதும். கூடிய சீக்கிரமே மகிழ்ச்சியான நேரங்களை நான் உன் வாழ்க்கையில உருவாக்கிடுவேன். என் மேலே நீ எந்த அளவு பக்தியோடு இருக்கியோ அந்த அளவுக்கு நான் உன் மேலே பாசத்தோடும் கருணையோடும் இருக்கிறேன் என் செல்லமே. உன் வாழ்க்கையில நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் உனக்கு கொடுத்து உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்படி செய்ய போறேன். இத்தனை நாளாக நீ சந்தித்த சிரமங்கள் எல்லாம் இப்போது உன் வாழ்க்கையை விட்டு விலகி போகும்படி உனக்கு சரியான பாதையை இந்த வராகியம்மா நான் காட்ட போறேன். நீ சந்தித்த சோதனைகளும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் சிக்கல்களும் எல்லாமே வந்த தடம் தெரியாம இருந்த இடம் தெரியாம மறைய போகுது. உன்கிட்ட உதவியை எதிர்பார்த்தவங்களுக்கு நீ உதவி செஞ்சும் கூட அவங்க நன்றி மறந்தவர்களாக இருக்காங்களே நினச்சி நிம்மதி இழக்காதே. நீ செஞ்ச உதவிய மனிதர்கள் மறந்து போலாம், இந்த வராகி அம்மா ஒருபோதும் மறக்கவில்லை. நீ செஞ்ச நன்மைகளுக்கும் நல்ல உதவிகளுக்கும் நல்ல காரியங்களுக்கும் அதற்குரிய பலனை கொடுக்கதானே வந்திருக்கேன். என் குழந்தையான உன்னை நானே என்கிட்ட வரவழைச்சு நீ என்னை வணங்கும்படி செஞ்சேன். ஏன்னா நீ எனக்கு பிடிச்ச செல்ல குழந்தை. அப்படி இருக்கும்போது நான் எப்படி உன்னை கைவிடுவேன்?
நீ தைரியமாக இரு. இந்த உலகத்துல நீ எதையுமே இழக்கும்படி நான் விட்டுட மாட்டேன். எல்லாமே உனக்கு தேவையானதும் நீ எதிர்பார்த்து என்கிட்ட கேட்டதும் பொக்கிசமாக என் கஜானாவில் பாதுகாப்பாக பத்திரமாக என் கைகளில் இருக்கு. எல்லாமே சேர வேண்டிய நேரத்துல நிச்சயமாக உன்னை வந்து சேரும். நீயும் தலை நிமிர்ந்து எல்லாரையும் எதிர்கொள்ளும்படி வெற்றிகரமான நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கைய உனக்கு கொடுப்பேன் என் செல்லமே. நீ எப்பவுமே கவலை இல்லாம இருக்க பழகு. நீ சிந்துற கண்ணீரும் உன் வலியும் வேதனையும் எல்லாமே எனக்கு தெரியும். உனக்காகவே நல்ல நேரத்தை நான் உருவாக்கிட்டு இருக்கேன். நிச்சயமாக நான் உன்னை பாதுகாப்பேன். ஏன் அனுமதி இல்லாம யாரும் எதுவும் உன்னை தீண்டும்படியோ எந்த விஷயமும் கெட்டு சென்றும்படியோ நான் விட்டுட மாட்டேன் என் செல்லமே. உன்னை சுத்தி நடந்த சில விஷயங்களால, உன் வாழ்க்கையில நடந்த நிகழ் சில நிகழ்வுகளால உன் மன அமைதியை நீ இழந்திருக்கன்றது எனக்கு தெரியும். இழந்ததை கொடுக்க நான் இங்கே இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? நம்பிக்கையோடும் பொறுமையோடும் பக்தியோடும் காத்திருந்தீனா கூடிய சீக்கிரமே நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில உன் கைகள்ல வந்து சேரும் என் செல்லமே. உன்னுடைய வேலையில மட்டும் நீ கவனமாக இருந்தீனா போதும். மற்றவங்க உன்னை கண்காணிக்க நீ ஒருபோதும் அனுமதிக்காதே. யாராவது உன் வாழ்க்கையில வந்து கருத்து சொல்லவும் அதை செய் இதை செய்ன்னு உனக்கு உத்தரவிடவும் கட்டளையிடவும் நீ அனுமதிக்க வேண்டாம் என் செல்லமே. ஏன்னா நீ மனசு சோர்ந்து போய் சோகத்தோட வாழ்க்கையில வீழ்ந்து போகணுன்ற எண்ணத்தோடு தான் அவங்க உனக்கு கெட்ட வழியை காட்டுறாங்க. அது அவர்களுக்கு மகிழ்ச்சியை தருது. அதனால தான் யார் சொல்றதையும் கேட்காம என்னுடைய வழிகாட்டுதல் படி நியாயமா நேர்மையா ஒழுக்கமா தைரியமாக நீ இருன்னு சொல்றேன். நீ செஞ்ச நல்ல செயல்கள் எதுவுமே வீண் போகாது என் செல்லமே. உனக்கான நல்ல நேரம் வரப்போது. தனிப்பட்ட முறையில இந்த வராகியம்மா நானே உன் வீட்டுக்கு மகிழ்ச்சியோட உன்னை ஆசீர்வதிக்க வரப்போறேன். அழகான பிரார்த்தனையாக நீ என்கிட்ட கேட்ட விஷயங்களை எல்லாம் மிக சிறப்பாக அற்புதமாக நடத்தி முடிச்சு உன் பிரார்த்தனையின் மகிமையை உனக்கே உணர்த்த போறேன். இனி எல்லாமே நல்லதாக மட்டுமே நடப்பதை நீ உணர்வாய். உன் பிரார்த்தனையெல்லாம் நிறைவேறி நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறத யாராலும் எதுவும் செய்ய முடியாது என் செல்லமே. இந்த உலகத்துல உன் வாழ்க்கையில நடக்கிறது எல்லாமே ஒரு காரணத்தோடு தான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த வராகியம்மா உன் கையை பிடிச்சிக்கிட்டு உனக்கு வழிகாட்ட தயாராக இருக்கும்போது நீயும் அதை எதிர்கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளவும் தயாராக இருக்கணும் அல்லவா?
விலைமதிப்பற்ற அழகான அன்பும் பாசமும் கொண்ட பிள்ளையாக இருக்கும் உனக்கு நிறைய செல்வ செழிப்பையும் ஆரோக்கியத்தையும் மகிழ்ச்சியையும் நல்ல செய்திகளையும் தருவதற்காக தான் உன்னை தேடி வந்தேன். நீ இழந்ததை விட இன்னும் இன்னும் பெரியதாகவும் வலுவாகவும் உனக்கு கிடைக்க போகுது. இந்த முறை இந்த வராகியம்மா உன்னை ஆசீர்வதித்து விட்டேன் அல்லவா? இனிமே அதை இழந்துடுவோமோ, இது தப்பா நடந்துடுமோ, அது தவறா போயிடுமோன்னு நீ கவலைப்படவோ பயப்படவோ அவசியமில்லை. ஏன்னா இப்போது நான் உனக்கு கொடுப்பது எல்லாமே நிரந்தரமாக உன் வாழ்க்கையில தங்கப்போகுது. ஒவ்வொரு அற்புதங்களாக நான் உன் வீட்டு வாசலுக்கே வந்து எல்லா விஷயத்தையும் நடத்தி கொடுக்க போறேன். என்னுடைய ஆசீர்வாத மழை என்பது உனக்கு அருள்மழையாக பொழிய போகுது. உன்னுடைய பொறுமையும் அசைக்க முடியாத நம்பிக்கையும் சேர்ந்துதான் இப்போது உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கியிருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு மகிழ்ச்சியாக இருக்கப்பார் என் செல்லமே. சில பேர் உனக்கு எதிராக திரும்பினதுக்கும் காரணமில்லாமல் உன்கிட்ட சண்டை போட்டு உன்னை விட்டு விலகி போனதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அதனால உன்னை விட்டு விலகி போனாலும் சரி, உனக்கு எதிராக எதிரியாக மாறினாலும் சரி, எதையுமே கண்டுக்காதே. அடுத்ததாக நான் உனக்கு உயர்வான இடத்துக்கு தான் அழைச்சிட்டு போக போகிறேன். உன் மனசுல இந்த நேரத்தில் தேவையற்ற எண்ணங்களோ சிந்தனையோ வரவேணாம். யார் உன்னை விட்டு போனாலும் போகட்டும்னு நீ பாட்டுக்க நகர்ந்து போய்கிட்டே இரு. நீ எதை பற்றியும் என்னத்தையும் யோசிச்சு கவலைப்படாம உன் வேண்டுதல்கள் என்ன நடக்கணும்னு நினைக்கிறியோ அதை மட்டும் என்கிட்ட சொல்லிட்டு பொறுமையோட நம்பிக்கையோட காத்திருந்தா போதும். உன் சவால்களும் உனக்கிட்டப்பட்ட சோதனைகளும் எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது. நான் உனக்கு அம்மாவாக இருந்து நீ எதிர்பார்த்த விஷயங்களையெல்லாம் அற்புதமாக அழகாக நடத்தி முடிச்சு உன்னை ஆசீர்வதிப்பேன் என் செல்லமே. இந்த நிமிஷம் நீ என்னை முழுமையாக பார்த்து என்னுடைய உருவத்தை உணர்ந்தினா நிச்சயமாக நிம்மதி உனக்கு கிடைக்கும்படி என்னால் செய்ய முடியும். உனக்கு எந்த சந்தேகமும் வேணாம். நிச்சயமாக உன் வாழ்க்கையில பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் நான் நிகழ்த்த தான் போறேன். திருமணம் நடக்கணும், குழந்தை பிறக்கணும், அது இது வேலை கிடைக்கணும், வருமானம் வரணும், வாழ்க்கை நல்லா போகணும், பிள்ளைங்க படித்து பெரிய ஆளாக வரணும், நல்ல நிலைமையில நல்ல வாழ்க்கைப்பட்டுட்டே இருக்காத. வருஷம் முழுவதும் கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தீனா வாழ்க்கையை எப்போதுதான் வாழப்போகிறாய்? நான் உனக்கு எதை எப்படி யார் மூலமாக செய்யணும்னு எல்லாத்தையும் திட்டம் போட்டு வச்சிருக்கேன். உன் கண்ணீரை தொடச்சு உன்னை மகிழ்ச்சியில் மூழ்கடிக்க இந்த வராகி அம்மா தயாராயிட்டேன். இனிமே நீ ஒரு நொடி கூட கவலைப்படக்கூடாது. உன் குடும்பத்தை பாதுகாக்கும் இந்த வராகி அம்மா உன் குடும்பத்தில் உள்ளவங்க யாருக்கும் எந்த தீங்கும் ஏற்படாமல் நானே பாதுகாப்பேன் என உனக்கு வாக்கு கொடுக்கிறேன் என் செல்லமே.
நிச்சயமா உன் வாழ்க்கையில ஒரு அதிசயம் நடந்து நீ தொட்டதெல்லாம் துலங்கும், எல்லாமே பொன்னாக மாறும். உன் வாழ்க்கைக்கு தேவையான நல்ல விஷயங்கள் அனைத்தும் நடக்கும்படி நான் அற்புதம் செய்ய போறேன். என்ன நீ முழுசா நம்பி பொறுமையோட காத்திரு. என் திட்டம் முழுவதையும் உன் வாழ்க்கையில நிறைவேற்றி மிகப்பெரிய சந்தோஷமான வாழ்க்கையை உனக்கு அருள போறேன். நீ விரும்பும் விஷயத்தை எல்லாம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில உன் கைகள்ல கொண்டு வந்து கொடுப்பேன் என் செல்லமே. எந்த விஷயமுமே உடனே நடக்கணும்னு எதிர்பார்க்காம, இது இப்படிதான் நடக்கணும், இதோட முடிவு இப்படிதான் இருக்கணும்னு கட்டாயப்படுத்தாம, நல்லது எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு நம்பிக்கையோட உன்னுடைய வேலைகளை மட்டும் நீ செய்யு. எது எதற்கு எந்த நேரத்துல எப்படி செய்யணும்னு எனக்கு தெரியும். அதற்கான நேரம் வரும்போது உனக்கான விஷயங்களை மிக சிறப்பாக நான் நடத்தி முடிப்பேன். உனக்கு நியாயம் சொல்றதுக்கும் உன் வாழ்க்கையில நீ இதை தான் செய்யணும்னு சொல்றதுக்கும் இங்கு யாருக்கும் உரிமை இல்லை. ஏன்னா நீ என்னென்ன கஷ்டப்பட்ட, எவ்வளவு துன்பப்பட்டன்னு இங்கு யாருக்குமே தெரியாது. உன்னுடைய கஷ்டங்களையும் உன்னுடைய பிரச்சனைகளையும் உன்னுடைய துக்கத்தையும் வேதனைகளையும் மற்றவங்க வெறும் கதையாக தான் கேட்டிருக்காங்க. ஆனால் நீ உன்னுடைய வாழ்க்கையில உன்னுடைய இதயத்துல அத்தனை வேதனைகளையும் உணர்ந்திருக்கிறாய். அதனால உன் கஷ்டங்களை யார்கிட்டையும் போய் கதையாக சொல்வதற்கு பதிலாக, அவங்க பொழுதுபோக்குக்காக அதை கேட்பதற்கு பதிலாக யாருக்கிட்டையும் எதையும் சொல்லாம என்னை முழுசா நம்பி என்கிட்ட சொல்லு. சரியான நபர்கள் மூலமாக சரியான விஷயங்களை நீ நினைச்சது போல நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன். உண்மையாக உன்னை எப்போதும் நேசிக்கக்கூடிய தாயாக இந்த வராகியம்மா மட்டும்தான் இருக்கேன். உன் கைகள்ல இருந்து நழுவி போன விஷயங்கள் எல்லாம் மீண்டும் உன்னை நோக்கி வந்து சேரும். உன் வாழ்க்கையில நீ சிறந்த நாட்களை அனுபவிக்கப் போகிறாய். இந்த வராகியம்மா நானும் உன் கூடவே உன் வாழ்க்கை முழுவதும் இருக்க போறேன்.